வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்யுங்கள். நன்றியுடன் அப்துல்லா. நிலம் நீர் மண் மனை அப்படிங்கிற ஒரு தொடர் வீடியோவா போட்டுட்டு இருக்கேன். அதில் நிலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப பேர் ஃபோன் போட்டு பாராட்டுறாங்க. ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் எதுக்கு எனக்கு அனுப்பி வைக்கிற, வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து என்னை நீக்கிடுங்க அப்படின்றாங்க. ஒரு சில பேர் வந்து உன்னை யாருனே தெரியாது, என்னோட நம்பர் உனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எத்தனையோ கன்றாவி வீடியோக்கள்லாம் யூடியூப்ல வருது, அதையெல்லாம் பார்த்து லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, உழுந்து உழுந்து சிரிக்கிறீங்க. ஒரு மனிதன் கிராமத்துல பிறந்து சென்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் திரைப்படத்துறையில பல பேருக்கு பல பேருக்கிட்ட உதவியாளராக இருந்து பல வேலைகளை கத்துக்கிட்டு தொழிலை கத்துக்கிட்டு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு பல லட்சங்களை இழந்துட்டு ஒரு இருபது பாடலை ரெக்கார்ட் பண்ணி என்னோட பாடலே வந்து காப்பிரைட் வந்தது, என்னோட சேனலை முடக்குனது. அதையெல்லாம் மீறி திரும்பவும் G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை நான் அனுப்புற லிங்கை தொட்டு அந்த எழுத்து ஆங்கில எழுத்து தொட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்றதுல என்னங்க கஷ்டம்? உங்களை காசு கேட்டனா பணம் கேட்டனா? என்னோட சேனல் முடக்கப்பட்டு நான் மிகவும் மன உளைச்சல்ல இருக்கும்போது எப்படியெல்லாம் வேதனைப்பட்டாங்கிறது இறைவன் மட்டுமே அறிவான். நான் கதைக்கு வரேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மூர்த்தி அண்ணன் கடையில நம்ம அகத்தியன் வந்து என்ன செஞ்சிட்டாரு, சிகரெட் வாங்கி கொடுக்கல, டீ வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து வி பிரபாகர் ஸ்டோரி ரைட்டர் இயக்குனர், அவர் வந்து பச்சை கொடிங்கிற திரைப்படம் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து மனோஜ் குமார்கிட்ட கோ டைரக்டரா இருந்தவர், நல்ல பண்பாளர், நல்ல அன்பாளர். அந்த பச்சை கொடி படம் பாண்டியராஜன் நடிச்சது, நிரோஷா நடிச்சது. ஏவிஎம் கார்டன்ல ஷூட்டிங் நடக்குது. அப்போ ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு என்னை கொண்டு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இரவு ஷூட்டிங்கு, ட்ரெஸ் எடுத்துட்டு போயிட்டு கொடுத்தேன். கொடுத்த உடனே எல்லாம் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டேன், திருப்தியா ஓகே, நம்மள்ட்ட தான் காஸ்டியூம் கார்டு ரசீது இருக்கே, இந்த ரசீதியை வச்சு யார்ட்டையா சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கனவு கண்டேன். இந்த ரசீதி வந்து காலாவதி ஆகிட்டு இருந்தாங்க. அதாவது காஸ்டியூம் ரசீதி ஆயிரம் ரூபாய் தான் கட்டி எடுத்தேன். மாசம் மாசம் கட்டணும். அந்த மாசம் மாசம் கட்டி நான் வந்து நிறைவேற்றாதனால அந்த கார்டு வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ வந்து டைரக்டர் என்ன பண்ணாரு, நம்ம பாண்டியராஜன் மேல வந்து ஆசிட்டு ஊத்துற மாதிரி ஒரு சீனு, ஒரு ஷாட் எடுக்கணும், அதுக்கு டூப்பு வேணும் அப்படின்னாங்க. டூப்பு வந்து போட்டு எடுக்கிறதுல லேட் ஆகிடும், மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால வேற யாருன்னா போட்டு எடுக்க சொல்லி நம்ம அப்துல்லாவை அந்த சட்டையை போட சொல்லுங்க, அவர் மேல நம்ம டூப்பு வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அது மாதிரி அந்த சட்டையை போட்டேன். அது உள்ள வந்து ஓட்டை போட்டாங்க. ஓட்டை போட்டு டீப்பு வச்சு இந்த ட்ரை ஐஸ் புகையெல்லாம் அதுல செலுத்தி மேல ஆசிட்டு ஊத்துற மாதிரி அந்த காட்சி எடுக்கப்பட்டது. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல, ஆனா ஆசிட்டு ஊத்துன மாதிரி காட்சி எடுத்தாங்க. அது ஒரு காலகட்டத்துல உண்மையிலேயே என் மேல ஆசிட்டு ஊத்துனாங்க. அது நான் திரும்ப சொல்றேன். அந்த மாதிரி ஷார்ட் எடுத்துட்டு ஷார்ட்டு ஓகே ஆகல, திரும்ப வந்து அந்த ஷார்ட்டை எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த சட்டையை திரும்ப அயன் பண்ணி போட்டுக்கிட்டு மேல வந்து வரலான்னு சொல்லும் போது ஆனா காஸ்டியூமர் அவர்கள் வந்து வந்துட்டாரு. வந்தவனே, ஏண்டா பிடியா பையா, எவ்வளவு திமிரு இருந்தா நான் வந்து சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லுவேன், டீ வாங்கி கொடுக்க காசு இல்லைன்னா ஒருத்தன் எங்கன்னா போக வேண்டியதான்டா, ஒருத்தர் பயல, இனிமேல் எங்கேயாவது அயன் பாக்ஸை தொட்ட, எங்கேயாவது டைலர் மிஷின்ல தச்ச உங்களை கையை காலை வெட்டிடுவேன், மரியாதையா எப்படியே போயிடுன்ட்டு அந்த அயன் பாக்ஸாலே ஓங்கி அடிக்க வந்தாரு. அப்படியே கிளம்பி நடு ரோட்டுக்கு வந்தேன். ஏவிஎம் உருண்டையாட்ட நின்று கண்ணீர் வடித்தேன். டட்டுன்னு ஆயிரம் ரூபாயும் போயிடுச்சு. வாரம் மாசம் ஒரு ஐம்பது ரூபாய் கிடைக்கும், அதுவும் போயிடுச்சு. இப்படியெல்லாம் நினைச்சு இப்படியெல்லாம் வேதனை பண்ணி நம்ம ராஜன் பெட்டி கடை அப்போ வந்து ஏவிஎம்க்கு முன்னாடி இருந்துச்சு. அவர் பெட்டி கடையில வந்து அப்படியே தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே மனசு சங்கடப்பட்டு வேதனைப்பட்டு மிகவும் எங்க போய் படுக்கிறது எங்க படுக்கிறதுன்னு தெரியாம அன்னைக்கு உள்ள காலகட்டத்துல எங்க அண்ணன் சிவத்தமிழவன் அவர் வந்து ராமாபுரம் அங்க வந்து இருந்தாரு. அவரை தேடி நடந்தே போய் அவங்க வீட்டுல படுத்து அவங்க வீட்டுல எழுந்திரிச்சு அவரு தான் எனக்கு அன்னைக்கு எல்லா நல்லது கெட்டதும் செஞ்சாரு. தூத்துக்குடி சிவத்தமிழவன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் தான் இன்னைக்கு மிகப்பெரிய பத்திரிகை ஆசிரியர். சட்ட ஒழுங்கு பிரஸ் அண்ட் மீடியா யூடியூப் சேனலை எனக்கு அன்பளிப்பா கொடுத்து அதை வழி நடத்த சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் என்னால எடுக்க முடியுங்கிறனால இந்த விஷயத்த சொல்றேன். அப்படி வந்து அகத்தியன் சொல்லி கொடுத்து அகத்தியன் பேரை கேட்டுக்கிட்டு காசிமர் மூர்த்தி வந்து என்னை வேலையை விட்டு நிறுத்தினாரு. அதனால நான் கெட்டுட்டேனா? கெட்டு போகல. ஆனா நான் சொன்ன கதைகள் இருக்கு இல்லைங்களா, அகத்தியன்ட்ட மாமனுக்கேத்த பொண்ணுங்கிற விஷயத்தையும் நான் கதையும் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னாரு. அதுல வர சீன் எல்லாம் வந்து செல்வம்ங்கிற படத்துல யூஸ் பண்ணிப்பாரு. அதன் பிறகு நெஞ்சால் இதயத்தால் பார்த்து இதயம் தொட்ட காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நானும் என்னோட நண்பர் மாரிமுத்து என்பவரும் திரைக்கதை பண்ணணும். அது ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஆட்டோ ஓட்டுற ஒரு ஹீரோ, அந்த காம்பவுண்டுக்குள்ள ஐடியில ஒர்க் பண்ற ஒரு ஹீரோயினி. இந்த ஹீரோயினி ஒவ்வொரு நாளும் அந்த ஆட்டோவில தான் ஏறி போவாரு. அந்த ஆட்டோவில தான் போய் ஆபீஸ் போய் திரும்ப வருவான். அப்படிப்பட்ட ஹீரோயினி ஒவ்வொரு நாளும் லெட்டர்ல அந்த ஹீரோவோட ஸ்டைலு, அவன் சிகரெட் அடிக்கிறது, ஸ்டைலா வண்டி ஸ்டார்ட் பண்றது, உக்காருறது, ஃப்ரெண்டுங்கள்ட்ட பேசிக்கிட்டு இதையெல்லாம் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து அந்த ஹீரோவுக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பான். அந்த ஹீரோ என்ன பண்ணுவான், தலை பிச்சுக்கிட்டு இருப்பான். அதோட சேர்த்து இவளோட கை இருக்கும், கண்ணு இருக்கும், காது இருக்கும், மூக்கு இருக்கும், இவளோட போட்டோவா அனுப்பிச்சிட்டு இருப்பான். அவ சொல்லுவான், இந்த முழு உருவம் என்னோட போட்டோவை என்னைக்கு நீங்க பாக்குறீங்களோ அன்னைக்கு நான் உன்னை சந்திப்பேன்பா. அதே மாதிரி அவனோட முழு உருவம் என்னைக்கு பாக்குறீங்களோ நம்ம காதல் ஒண்ணு சேரலாம் அப்படின்னு சொல்லுவா. இப்படி ஒரு காதல் கதை தான் அகத்தியன் எடுத்த காதல் கோட்டை. கண்ணால பார்க்க மாட்டாங்க, ஒரே இடத்துல இருப்பாங்க, சந்திப்பாங்க, பேசுவாங்க. அவருக்கு இருந்த திறமை, அவருக்கு இருந்த முன்னேற்றம், அவரோட ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நாட்டு இதுதான். இதயத்தால பார்த்து இதயத்தால பேசி அந்த காதல் வந்து நிறைவேறணுமா நிறைவேறலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாட்டை நான் சொல்லியிருந்தேன். அதை மாத்தி அவங்க படம் எடுத்தாங்க. படம் ஓஹோன்னு ஓடிடுச்சு. ஆனா அதுக்கு பிறகு அகத்தியனை பல முறை பார்க்க போனேன். என்னை திரும்பி கூட பார்க்கல, என் கூட கூட பேசல. ஏன்ல இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என்னோட பாடலை திருடுனாங்க, என்னோட இசையை திருடுனாங்க, என்னோட கதையை திருடுனாங்க, என்னோட வசனத்தை திருடுனாங்க அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? இப்படிப்பட்ட விஷயங்களை எந்த மனிதன் பொறுத்துக்கிட்டு இருப்பான்? எந்த மனிதன் வந்து ஏமாளியா ஆகுவான்? நின்னு ஜெயிச்சு வேற லெவல்ல நான் முன்னேறணும்னு ஆசைப்பட்டுதான் இந்த மாதிரி காணொலி. நான் ஒரு எழுத்தாளரா ஒரு யூடியூபரா ஜெயிக்கணும்னா G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் ரயில பாருங்க. இந்த ரயில் தாங்க முதல் பயணம். இன்றைக்கு வரைக்கும் அதே ரயில் தான் நான் பயணப்படுறேன். ஆனால் என்னைக்காவது பஸ்ஸில் ஏறி போயிட்டேன்னா பஸ்ஸில் படுற பாடு இருக்க, அவ்வளோ கொடுமையான சில நிகழ்வுகள்லாம் நடக்கும். ரயில் மட்டும் சும்மா இல்லைங்க, ரயில்லையும் ரிசர்வேஷனாக இருந்தாலும் சரி, அன்ரிசர்வேஷனாக இருந்தாலும் சரி, ஹிந்திக்காரவங்களோட அட்டுழியம் அக்கிரமம் நம்மளை பாடா படுத்திடும். ஏன் நான் சொல்கிறேன்னாக்க, பல வருடமாக இதே ரயிலில் பயணம் பண்ணுறேன்னா இந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அதை படிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கும் எந்த அரசியல்வாதியும் வர்றதில்லை. அவங்கவுங்க வாழ்ந்தா போதும், அவங்கவுங்க இருந்தா போதும்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. திரைப்படத்துறையில நான் என்ன சாதிச்சேன் என்ன செஞ்சேங்கிறத சொல்லிக்கிட்டு தான் யூடியூப் சேனல் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் யார் பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுவோம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுவோங்கிற எண்ணம் வர மாட்டேங்குது. இத்தனை ஆண்டு காலம் நான் சாதிச்சது பெரிய சாதனை தான். ஆனா மேலும் என்னை சாதிக்க தூண்டுவது, சாதிக்க வைப்பது நீங்கள் தான் என்பதை இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
நண்பனுக்கு நண்பன் எல்லாம் நஞ்ச வச்சு பழகுறாங்க.
நலத்துக்குடி சொந்தமெல்லாம் நான் கூச வெயிறாக. ஆத்து மணல் தோண்டி வித்து ஏரியில வீடு கட்டி ஏழை விவசாயி வயத்துக்கு. எங்க.